அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடைமொழியால் அழைக்கப்படும் நூல்களை பற்றியும் அது ரிலேட்டடாக என்னென்ன கொஷின்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து 6ஆம் வகுப்பு புதிய புத்தகம், பழைய புத்தகம், 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு எல்லாத்துலேயுமே வந்து நியூ அண்ட் ஓல்டு புக்கோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் வந்து குஷ் போட்டுட்ருக்கேன். போய் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணிருக்கோம். ஸோ அது ரிலேட்டடாக வந்து டீட்டெயில்ஸ் வந்து அதில் கொஷின்ஸ் எல்லாம் அதில் சென்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடைமொழி 6ஆம் வகுப்பு புதிய புத்தகம் பழைய புத்தகம் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா தாயுமானவருடைய பாடல்கள். முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னா சிலப்பதிகாரம். முதல் சமய காப்பியம் அப்படின்னா மணிமேகலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலடி நானூறு, நாலடியாருடைய வேறு பெயர் என்னது? நாலடி நானூறு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர். ஸோ இந்த கொஷின் நிறையா டைம் கேட்டிருக்காங்க, நாலடி நானூறு அப்படின்றது. ஸோ இது பார்த்திங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா தாயுமானவர் பாடல்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எது? நாலடியார். நாலடி நானூறு என குறிக்கப்பெறும் நூல் எது அப்படின்னா நாலடியார். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா வேளாண் வேதம் நாலடியார். ஸோ வேளாண் வேதம் என்று அழைக்கப்படுவது நாலடி நானூறு என்று அழைக்கப்படுவது என்னது? நாலடியார். திருக்குறளும் அதுவும் ஒரே நூல், அறநூல்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நெடுந்தொகை, அகநானூறு வேறு பேர் என்னது? நெடுந்தொகை. அறிவுரை கோவை அப்படின்றது முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கான வேறு பெயர் என்னது அப்படின்னா அறிவுரை கோவை. ஸோ இது வந்து முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக அப்படின்னா முதுமொழி காஞ்சி வேறு பெயர் என்னது? அறிவுரை கோவை. அடுத்து பாருங்களா, அறிவுரை கோவை என வழங்கப்படும் நூல் எது? முதுமொழி காஞ்சி. அறிவுரை கோவை அதே தான் வந்திருக்கு, என்னது? முதுமொழி காஞ்சி. அறிவுரை கோவை, முதுமொழி காஞ்சி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் 2018, இது பாருங்கள் 2017, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2016, இது 2013. ஓகேங்களா? வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல் இது நாலடியார். நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் அகநானூறு. ஸோ அடுத்து வந்து 8ஆம் வகுப்பு கலிங்கத்து பரணியோடைய வேறு பெயர் என்னது அப்படின்னா தேன் தமிழ் தெய்வப்பரணி. கலிங்கத்து பரணி என்ன சொல்லலாம்? தேன் தமிழ் தெய்வப்பரணி. இயற்கை ஓவியம், பத்துப்பாட்டை இயற்கை ஓவியம் என கூறியவர் யார்? திருவிக்கா. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருவிக்கா திருவாரூர் விருதாச்சலனார் மகனார் கல்யாண சுந்தரம் அப்படின்றத அவரோட முழுமையான பேர். ஸோ திருவிக்கா தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா இது எல்லாமே வந்து சொல்லியிருந்திருப்பார். அதாவது இயற்கை ஓவியம் அப்படின்னா பத்து பாட்டு, இயற்கை இன்பக்களம் கலித்தொகை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை இன்பக்க வாழ்வு நிலையங்கள் சிலப்பதிகாரம் மணிமேகலை. இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் யார்? சிலப்பதிகாரம் மணிமேகலை. இயற்கை தவம் அப்படின்றது வந்து சிந்தாமணி. இயற்கை பரிணாமம் அப்படின்றது கம்பராமாயணம். இயற்கை அன்பு வந்து என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா பெரிய புராணம். இயற்கை இறை அருள் வந்து தேவார திருவாசகம். இயற்கை இறை அருள் என்று அழைக்கப்படுவது தேவார திருவாசக பாடல்கள். ஓகேங்களா? அடுத்து கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் அப்படின்னு அழைக்கப்படுவது தேம்பவாணி. ஓகேங்களா? வீரமாமுனிவர் வந்து இயற்றியிருந்திருப்பார். ராமாவரதம் என்று அழைக்கப்படுவது கம்பராமாயணம். ஏன்னா கம்பர் வந்து தம் நூலுக்கு இட்ட பெயர் என்னது? ராமாவரதம். தொல்காப்பியர் வழி நின்றவர் யார் அப்படின்னா யார்? கம்பர் தான். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ராமன், ராவணன், சீதை இது எல்லாமே வந்து வடமொழியில் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ராமன் அப்படின்றத ஈ போட்டு உயிரெழுத்துக்கள் அடிப்படையில் வந்து உயிரெழுத்துக்களோ அடிப்படையில் எந்தெந்த எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரணும், இடையில் வரணும், இறுதியில் வரணும் அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நேம், அதாவது அவருடைய பெயர்களை வந்து உருவாக்கி இருந்திருப்பார். ஸோ இது வந்து தமிழ் 3000 என்று அழைக்கப்படுவது திருமாமந்திரம். கிறிஸ்துவ சமயத்தாரின் களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது இது தேம்பவாணி. தமிழ் 3000, திருமாமந்திரம் 3000 பாடல்களை கொண்டது. கிறிஸ்தவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் தேம்பவாணி. கீழ்கண்ட நூல்களில் தமிழ் 3000, இது ரெண்டையே தான் திரும்ப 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 அதிகமாக வந்துகிட்டே இருந்திருக்கு பாருங்க. ராமாவரதம், ராம அவதாரம் என்ற அடைமொழியால் அழைக்கப்படுது கம்பராமாயணம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஆறாம் வகுப்பு புதிய புத்தகம் பழைய புத்தகம் ரிலேட்டடாக கொஷின்ஸ் எல்லாமே. நூல் மற்றும் நூலாசிரியர், அடைமொழி, நூலாசிரியர் நேற்று வந்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? அந்த நூலாசிரியருடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய வேறு பெயர்கள் இருக்கும்ல, அது வந்து நேற்று போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது அடைமொழி ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே, பாய்.